ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சம்பவம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன் என்னன்னு. மச்சான், இப்போ பெரிய சம்பவம் ஆச்சுடா, சீக்கிரம் கிளம்பி வாடா. வா, ரூமுக்கு வா, சொல்கிறேன் நான். நீ வாடா, என்னன்னு சொல்கிறேன். சம்பவம் ஆச்சுடா. ம்.
2,000 years later.
ஏன்டா ஃபோன் பண்ணிட்டேன்டா?
கதவை சாத்திட்டு வா, என்னன்னு சொல்கிறேன், சீக்கிரம் வா, பெரிய சம்பவம் ஆச்சு.
ஏன்டா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
பெரிய சம்பவம் பண்ணி விட்டேன் மச்சான், பெரிய சம்பவம்.
பிரச்சனை ஆச்சா என்ன?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி விட்டேன்.
ஆளுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ. என்ன வீடியோ எடுக்கிற?
அது அப்புறம் சொல்கிறேன்.
ம்.
அது இது அதான் முக்கியம்.
சொல்லு, என்னதான் அது சொல்லு, என்ன பண்ண?
சனா வந்தான் மச்சான். வந்துட்டு நான் ஆளை பார்க்க போகிறேன் மச்சான்ட்டு சட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தான். சட்டை பேண்ட்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, ஏய் அயன் பண்ணி வச்சுட்டா நான் கீழே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான்.
ம்.
சரி சொல்கிறானேன்ட்டு நானும் அயன் பண்ணிக்கினேன்.
ம்.
அயன் பண்ண வாக்கில் பேண்ட் அயன் பண்ணிட்டு சட்டையை அயன் பண்ணிட்டு, சரி அயன் பண்ணிக்கிட்ட வாக்கில் பிசு வந்துருச்சு. சரி போய் அடிச்சுட்டு வரலான்னு போனேன். அடிச்சுட்டு வந்து பார்த்தா ஒரே கருகிற ஸ்மெல்லு.
ஆமா, அடிக்குது கருவேப்பிலை ஸ்மெல்லு.
அடிக்குதா?
சட்டைக்கிட்டே பொசிக்கிட்டியா?
எங்க தான் எதிராடான்னு பார்த்தா ஐடி பாக்ஸ்ல இருந்து வருது.
புது சட்டடா அது. ஆ.
சட்டையெல்லாம் பொசுக்கல,
ஆ.
ஜட்டியெல்லாம் மச்சான் பொசுக்கிட்டேன்.
சர்ரா, அதுக்கும் வீடியோக்கும் என்னடா சம்மந்தம்? எதுக்கு வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்க?
யூடியூப் சேனல் வேற ஆரம்பிச்சிருக்கோம் புதுசா.
ஆ.
கண்டென்ட் கிண்டென்ட் கிடைச்சா.
ஏய், அறிவாளி ஆயிட்டடா மச்சான், சூப்பரா டேய். போடு, இதுவே கண்டனா போடலாம். ஜட்டி பசங்க.
சரி கண்டென்ட் விடு.
ஆ.
இப்போ இது எப்படியாச்சும் என்னை காப்பாத்து.
சரி, இதுக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்காரு, அவர் ஃபோன் பண்றாரு.
அது
சஞ்சய், சஞ்சய் இல்ல, சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணோம்னா அவன் நல்லா ஐடியா கொடுப்பானா மச்சான். இந்த மாதிரி வேலை
அவன் மாட்டி விட தான் பாப்பானா.
இரு.
இது வேற.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம்.
ஹலோ மச்சான், எங்க இருக்க? எங்க இருக்க? சரி, ஒரு சம்பவம் ஆச்சு, வரியா? இது வா, நீ சொல்ற தண்டராஜ் வா, ஒரு சம்பவம் ஆச்சு. ஆமா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஆ, கரெக்டான ஆளு, சூப்பராக பண்ணுவான். இந்த மாதிரி விஷயமா
நல்லா பண்ணுவான் என்னை வச்சு.
வரட்டும் வரட்டும், பக்கத்தில் தான் வரும்.
என்னடா என்னடா ஆச்சு?
கதவு கதவு சத்து, கதவு சத்து, பெரிய விஷயம். கதவு சத்து.
என்னடா ஆச்சு? ஏன்டா
கீழே கீழே லாக் பண்ணு, லாக் பண்ணு, லாக் பண்ணு.
அப்படி என்னடா ஆச்சு?
வா, நீ வா, நான் சொல்றேன், நீ வா.
மச்சான் இந்த ரீல்ஸை பாரு, சூப்பரா இருக்கு.
ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் சாமி, நீ வா உட்காரு.
இவன் என்ன போய் உட்காந்துருக்கான்?
சர்வர் உட்கார மச்சான். மச்சான்
என்னடா கேமரா ஆன் பண்ணிருக்கீங்க? என்னடா ஆச்சு? என்னடா பண்றீங்க?
நான் சொல்றேன்டா, ஒரு நிமிஷம் அமைதியா இருடா மச்சான்.
என்ன ஆச்சு சொல்லு.
ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் ஆச்சு. இப்போ என்னாச்சுன்னா, நம்ம பையன் வந்து இங்க இருக்கான், ஜனா இருக்கான் தெரியுமா?
என்ன?
அவன் வந்து ஆளை பார்க்க போனானா.
மச்சானா?
ஆளை பார்க்கறதுக்காக அவன் ஆள் வாங்கி கொடுத்த சட்டை பேண்ட்டு ஜட்டிலாம் வாங்கிட்டு வந்திருக்கான் மச்சான்.
சரி.
வாங்கிட்டு வந்துட்டு இவன்ட்ட சொல்லியிருக்கான்.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விழியால் சுட்டீக.
சொல்லிட்டு ஒரே கழுகு ஸ்மெல்லு ரூம் எல்லாம் அது சொல்லிட்டு நான் எனக்கே அதான் சொன்னான். சட்டை கிட்ட பொசுங்க பார்த்தா வச்சுட்டு போயிருக்கான். பக்கத்துல ஜட்டி இருந்திருக்கு. ஜட்டி மேல விழுந்து, எங்க ஜட்டி எங்கடா வாரம் மச்சான், ஜட்டி எப்படி பொசிக்கிருக்கானே
சட்டி
ஏன்டா
இதை கேளு.
தெரியல மச்சான்.
ஐயோ, அவன் வச்சுட்டு போயிருப்பானா இருக்கு மச்சான். அது ஜட்டி கீழே வந்து பாரு எப்படி பொசிக்கிருக்காரு. இது என்ன கேளு, அவன்கிட்ட ஒரு ஜட்டி தான் இருக்கான். இப்போ அவன் வந்து
இப்ப அவன் வந்து கேட்டா என்னடா சொல்லுவ?
அவன்
அதுக்கு தான் இப்ப நீங்க அதை வந்து எனக்கு எப்படியாச்சும் தப்பிச்சு கொடுங்கடா அப்படின்னு தான் உங்களை இப்போ கூப்பிட்டுருக்கேன்.
அதான் சொல்றான். அப்ப வந்து அவன் இல்லாட்டியே அவனை பத்தி உனக்கு தெரியும் நல்லாவே. ஆள் விஷயத்துல அவன் எதுனாலும் போக மாட்டான். அதுவும் அவன் அவன் பொருளை
அவனெல்லாம் சொன்னா கேட்கவே மாட்டான். அவன் பொருளெல்லாம் தொட்டா அவன் என்ன பண்ணுவான்னு தெரியும் தானே.
அவன் சட்டையவே தரமாட்டான்.
தெரிஞ்சுக்கிட்டு ஏன்டா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க?
அவன்கிட்ட ஒரு ஜட்டி தான் இருக்குப்பா. அவன் ஆள் இல்லாட்டியே அவன் ஆள்கிட்ட ஃபோன் பேசும்போது நம்ம ஏதாச்சும் சவுண்டு பேசினாலும் ஓவரா பண்ணுவான். என்ன பண்றது தெரியாம அவனுக்கு முழிச்சுக்கிட்டு பதட்டத்துல இருக்க அவன் என்ன பண்றது தெரியாம ஒரு மாயா அழுகிற மாதிரி ஆயிட்டான் அவன்.
அதுக்கு தான்
மச்சான் உண்மையை சொல்ல மச்சான், எனக்கு சிரிப்பு வருது மச்சான். ஏன்டா இப்படி பண்ற?
இது ஏன்னா எனக்கு புது
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு. போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி சிரிக்கிறாங்க.
சட்டிங்கிறான்டா மச்சான். புது சட்டினா புது சட்டி பொசுங்கிருச்சுங்கப்பா. எப்படி
இப்ப ஏதோ உங்களுக்கு சிரிப்பு தேவை.
ஓட்ட இருடா, என்ன காமெடியா இருக்காரு. அதுதான் இப்போ வந்து இந்த மாதிரி ஆச்சா ஆச்சோன்னா இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி மச்சான், சிரிப்பு சிரிப்பு. ஓ, அதனால வீடியோ எடுத்து கண்டென்ட்டா போட போறீங்க.
வீடியோ எடுத்து அதில் கண்டென்ட்டாக போடுறான். இதாடி எங்கள் புத்திசாலித்தனம்
நான் மாட்டுறது உங்களுக்கு கண்டிட்டு சரி விடு, நான் தான் ஆன் பண்ணேன்.
விட்டு இப்போ என்ன நடந்துருச்சு, நடந்து நம்ம இது யூஸ் பண்ணிக்கோ.
சரி மச்சான், ஓகே.
அதான் ஒரு ஜட்டியை தான் பொசுக்கிருக்க.
இப்போ என்ன பண்ணணும்? இப்போ என்ன பண்ணணும் மச்சான்? அதை சொல்லு மச்சான்.
அதுதான் மச்சான்,
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன். எனக்கு எப்படியாவது இருந்து தப்பிச்சுங்க. அவன் கீழே போயிருக்கான், இப்ப இன்னும் வரல.
ஒன்றும் வரலையா?
அவன் எப்போ வருவானே தெரியாம தான் வளர்த்து உட்காந்துருக்கோம்.
அதுதான் மச்சான், அவன் வந்தோடனே
ஆனா வந்தோன்னே வேற ஏதாச்சும் பேசுற மாதிரி.
இவனை எப்படியாச்சும் காப்பாத்துக்கணும்னு கெஞ்சுறான்.
மச்சான், நான் காப்பாத்துறேன் மச்சான், நாங்க இருக்கோம், நீ கவலைப்படாத.
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
மச்சான், இந்த ஆங்கிள் கரெக்டாக தானே? ஆ ஃப்ரெண்ட்ஸ், கான்செப்ட் கிடைக்கல.
வாடா டேய், தூ.
அந்த கான்செப்ட் வச்சு ஒரு கான்செப்ட் பாருங்க, நல்லாயிருக்கும். கேமரா ஒழுங்கா வச்சுக்கிறேன். மச்சான், இல்லை, ஒரு கேமரா வச்சிட்டேன். சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம் அதை மட்டும் சொல்லு.
அதுதானா மச்சான் உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
மச்சான், இப்போ வந்து முதல் விஷயம், அவன் வந்தால் ஸ்மெல்லு தெரியும். ஆனால் உனக்கும் வந்துச்சா ஸ்மெல்லு? ஸ்மெல்லு வந்தோன்னே ஃபஸ்ட்டு பத்தியை பற்ற வச்சிடணும்.
எனக்கு வந்து
பத்தியை பற்ற வச்சோம்னா ஸ்மெல்லு போயிடும். அப்போ அவனுக்கு வந்து ஸ்மெல்லு
டேய், நாம பத்து அந்த மாதிரி பத்த வச்சதே இல்ல. அவன் கேட்பான், ஐயோ ஐயோ, வந்துட்டான்டா, போயிட்டான்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.